ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராபிக் வந்து செமிஃபைனல் வந்து இந்தியா விஸ் ஆஸ்திரேலியா நேற்று நடந்தது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து டாஸை வின் பண்ணி அவங்களே பேட் பண்ணாங்க. ஏன்னா சுமித் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஸ்பின்னர்கள் இருக்காங்க, செகண்ட் சேசிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக முதல்ல பேட் பண்ணார். பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து தடுமாற ஆரம்பித்தாலும் அதன் பிறகு மூணு ஓவருக்கு பிறகு டிராவிட்ஸ் கெட்டு வந்து எப்பயுமே தலைவலியாக இருந்தார் இந்தியாவுக்கு. அதே மாதிரி தாங்க இந்த மேட்ச்லேயே வந்து தலைவலியாக இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா பிரேக் தூ கொடுத்துட்டாருன்னு யாரும் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வருண் சக்கரவர்த்தி தாங்க. அவர் வந்து டிராவிட்ஸ் விக்கெட்டை கழட்ட முப்பத்தொம்போது ரன்னுக்கெல்லாம் அவுட் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து தடுமாற ஆரம்பித்தாலும் ரன் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா விடவே இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஓவருக்கு ஆறு புள்ளி ஜீரோ பாயிண்டில் போயிட்டு இருந்தது ரன் ரேட்டு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிப்பாட்டவே இல்லை. சுமித் வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக இருந்து பொறுப்புடன் சிங்கிளாக ஆடி சிக்ஸு ஃபோருமா அடித்தாருன்னு சொல்லாங்க. அந்தளவுக்கு அவர் வந்து ஃபார்முக்கு வந்திருந்தாருன்னு சொல்லலாம். லேப்சன் பார்த்தீங்கன்னா அவர் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் கொண்டு போனாங்க. சுமித் வந்து லக்கு இருந்ததுமோன்னு தெரில, ஸ்டம்பிட்டுக்கு வந்து அடிக்க வேண்டிய பால் வந்து பார்த்திங்கன்னா விக்கெட்டை விழுல பெல்ஸு. ஸோ பார்த்திங்கன்னா அலெக்ஸ் கேரி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து ஒரு அரை சதத்தை அடித்தார். இருந்தாலும் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் ரன் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் ப்ராஜெக்ட் ஸ்கோர் போட்டிருந்தாங்க. இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்து விக்கெட்டை கழட்டவும் இரநூறுக்குள்ளார ஆறு விக்கெட்டு போகவும் ஆஸ்திரேலியா ஒரு சமயத்தில் வந்து முந்நூறு கூட தொடர்ந்து இருந்தது. அந்தளவுக்கு இருந்தால் இந்தியாவுக்கு வந்து ப்ரெஷர் ஆகிடும். பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சுக்குள்ளார டார்கெட் பண்ணிட்டாங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. சுப்மன் கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் அடித்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்சைட் எஜ் ஆக ஸோ பார்த்திங்கன்னா இந்தியா வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க சொல்ல. ரோஹித் சர்மா ஸ்லோவாக இருந்தாருங்க. பவர் பிளேக்குள்ளார ஒரு அதிரடி காமிப்பாருன்னு பார்த்தா அவரும் ஸ்லோ மோடில் ஆகி காணொலி பாலில் வந்து எல்பிடபிள்யூ ஆக ஸ்பின்னில் இந்தியா வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். பவர் பிளேக்குள்ளார ரெண்டு விக்கெட்டை கழட்டிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு வெற்றியை வழிவகுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் நினச்சாங்க. அதே மாதிரி தாங்க தொண்ணூறுன்னு வரைக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேருமே நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ரன் ரேட்டை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஃபிஃப்டி போட முடியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆடம் ஜாம்பா பாலில் வந்து போல்ட் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். அக்சர் பட்டேல் வந்தாருங்க. அவரும் ஒரு அதிரடியை காமிச்சார். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவர் விக்கெட்டு விழ இந்தியாவும் ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்ற மாதிரி விக்கெட்டை இழந்தாங்க. இரநூறுக்குள்ளார வந்து நாலு விக்கெட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்போது ரெண்டு விக்கெட்டு எக்ஸ்ட்ரா விழுந்திருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இன்னும் விராட் கோலி அடிப்பார்னு பார்த்தா அவரும் அவுட்டாக விராட் கோலி வந்து சதத்தை மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், ஹர்திக் பாண்டியா ஹர்திக் பாண்டியா கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போனார். ப்ரெஷர் ஆகிடுச்சுங்க ரசிகர்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று வின் பண்ணிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு இந்தியா உறுதி ஆகிடுச்சு. யார் ஃபைனல் வராங்கன்னு தெரில. ஸோ அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.